வணக்கம் இயற்கை விவசாய நண்பர்களே, இது உங்கள் மகேஷ்குமார், திருச்சி லால்குடியிலேருந்து பேசுகிறேன். என்னோடய கிழுவ வேலி பற்றி தான் என்னோடய வீடியோக்கள் எல்லாமே இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோவில் இந்த கிழுவு வேலி மட்டும் வச்சா போதாது, அது கூட பராமரிப்புகளும் என்னென்னன்றது தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ இந்த வீக் நாங்கள் வந்து இந்த பராமரிப்பு வேலைகளை ஆரம்பிச்சிருக்கோம். அதை பற்றி உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் வைக்கிற எல்லா குச்சும் வரணும்னு அவசியம் கிடையாதுங்க. அது மண்ணோட வளத்தை பொறுத்து, தண்ணி பொறுத்து, அதில் வந்து கண்டிப்பாக 10 குச்சிக்கு 2 குச்சி கண்டிப்பாக சாகும், அதை தடுக்க முடியாது. அப்படிங்கிறப்ப தொடர்ந்து ஒரு 4-5 குச்சி நம்மளுக்கு இறந்து போயிடுச்சு அப்படின்னா அந்த இடம் வந்து உங்களுக்கு வெற்றிடமாக இருக்கும். அப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஆடு வரத்துக்கோ ஆள் உள்ளே பூந்து வரத்துக்கோ வழிகள் ஏற்படும். அதை நம்ம வந்து எப்படி நிவர்த்தி செய்யணுன்றது தான். இது பெரிய ராக்கெட் சயின்ஸ்லாம் இல்லைங்க. அதை நம்ம ஏற்கனவே கிழுவு வேலி நம்மளுக்கு வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேருந்து எடுத்து குச்சியை வெட்டி அந்த கேப்பில் நம்ம வந்து வச்சு வச்சு விட்டுறலாம். இப்போ என்னோடய வேலியோட நீளம் பார்த்திங்கன்னா மேலே ஹைட்டு வந்து ஒரு 20 அடிக்கு மேலே வந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா தொடர்ந்து 5-6 குச்சி நம்மளுக்கு அது காஞ்சி போனதுனால இப்போ நாங்கள் ஏற்கனவே எங்கள் நல்லா வளர்ந்த குச்சிலேருந்து எடுத்திருக்கோம். எடுத்து அதை நாங்கள் கட் பண்ணி அந்தந்த இடத்துல வச்சுட்டோம். நான் போன வாரம் வீடியோ போட்டப்போ நான் கோடை காலத்தில் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். இப்போ இந்த கோடை மழை நிறையா நல்லா பேஞ்சதுனால இப்போ நம்ம வேலி நல்லா பசுமையாக ஆயிடுச்சுங்க. பார்க்குறதுக்கும் நல்லா இருந்தது. சரி, இந்த டைம் நம்ம ஊனி விட்டோம்னா குச்சிகள் எல்லாம் நல்லா வளருன்றதுனால இப்போ ஆளை வச்சு கட் பண்ணி போட்டுட்ருக்கோங்க. இப்போ குச்சி பார்த்திங்கன்னா நான் வெட்டுறப்பே பார்த்திங்கன்னா ஒரு 8 அடிக்கு அந்த ரேஞ்சுக்கு வந்துச்சு. இருந்தாலும் நம்ம வேலிக்கு தானே வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த கேப்பை வந்து ஏற்கனவே காஞ்சி போன குச்சி, அதுக்கு காரணம் கீழே வந்து மண் கரையான் அரிப்போ இல்லை சரியாக தண்ணி பாயாதனாலேயோ இருக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன கேப்பு நிறைய இடத்துல இருக்குங்க. நம்ம வந்து இதெல்லாம் நம்ம பராமரிச்சுக்கிட்டே வரணும். நம்ம வேலி வச்சுட்டா எல்லாம் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறோம், அப்படி கிடையாது. வேலி வச்சா அதை பராமரிக்கணும். அதே போல் பக்கத்து காட்டுக்கு அந்த சைடு போச்சுன்னா அதையும் நம்ம வந்து பராமரிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த குச்சி அடி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12 அடிக்கு மேலே குச்சி. நாங்கள் அதை ரெண்டாக கட் பண்ணி அங்கங்கே நடுறோம். இப்போ இதில் இந்த முள், சின்ன சின்ன முள் இருக்கிறதுனால நம்மளுக்கு இந்த வேலை செய்கிறதுக்கு ஆட்கள் கிடைக்கிறது கஷ்டம். ஆனால் பட்டு அந்த வேலி வேலை செய்கிறவங்களே நம்ம கூட்டி செஞ்சோம்னா அவங்க கரெக்டாக செஞ்சுருவாங்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த குச்சிலாம் நல்லா மொத்தமாகவே இருக்குது. நான் என்னோடய கட்டரை வச்சு பேட்டரியில் ஒர்க் ஆகிறதுங்க, ஈஸியாக வச்சு கட் பண்ணி நான் கொடுத்துட்டேன். அவங்க அதை வந்து கேப்பை வந்து ஃபில் பண்ணிட்டாங்க. இது மாதிரி நிறையா இடம் இருக்குங்க. இப்போ இந்த வேலி ஓரம்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பொந்து இருக்குது. அது முயல் பொந்தா பாம்பு பொந்தாலாம் தெரியாது, ஆனால் ஏதோ வாழுது. இப்போ இந்த இடம் பாருங்களேன், ஒரு இது எல்லாமே புது குச்சி தான் வச்சுருக்கோம்.
இந்த இடம் நாங்கள் வந்து சரியாக கவனிக்கலை ஆக்சுவலாக. நீங்கள் வேலி வச்சிங்க அப்படின்னா அப்பப்போக்கி குச்சி காஞ்சி போச்சுன்னா பக்கத்தில் இருக்க குச்சி வெட்டி வைக்கணுங்க. நாங்கள் வந்து அதை சரியாக கவனிக்கலை. இப்போ தான் சரி ஓகே நம்மளுக்கு தான் வேலி நல்லா வந்துருச்சு அப்படின்னு சொல்லி இப்போ அதே குச்சி எடுத்து நாங்கள் நட்டு அந்த கேப்பெல்லாம் அடைச்சிட்றோங்க. இப்போ இதெல்லாம் துளுத்து வந்துச்சுன்னா இப்போ வச்சுருக்க எல்லா குச்சியுமே உயிரோடு வரும்னு சொல்ல முடியாது. அதில் ஒன்று ரெண்டு சாக தான் செய்யும். நம்மளுக்கு அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்மள்ட்ட குச்சி நிறையா இருக்குது. இப்போ நம்ம நிறைய பேர்த்துக்கும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுலேருந்து வெட்டியும் கொடுக்குறோம், வெளியிலேருந்து நாங்கள் ஆட்கள் போட்டு அதையும் வெட்டி அனுப்பிச்சிட்ருக்கோம். இந்த மாதிரி வேலியை பராமரித்தா தான் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்க. இப்போ இந்த ரோட்டு ஓரம் பார்த்திங்கன்னா நிறையா அங்கங்கே சின்ன சின்ன கேப் இருக்குது. இப்போ நான் இது ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா, எனக்கு என்னோடய 30 சென்ட் பிரச்சனை இருக்குது, அது வழியாக தான் நான் இங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி. இப்போ எல்லாமே என்னோடய 6-7 ஏக்கருமே பார்த்திங்கனாலே ஃபுல்லாகவே கிழுவை வேலி தான். இப்போ அந்த மலைக்கு பார்த்திங்கன்னா பசுமையாக இருக்குது. நான் போன வீடியோவில் வெயில் காலத்தில் எப்படி இருக்குன்னு காமிச்சிருந்தேன். பார்க்கவே பரிதாபமாக இருந்தது. நம்மளுக்கு வந்து தண்ணி வசதி கொஞ்சம் கம்மிங்க. பட் ஆனால் குச்சியெல்லாம் உயிரோடு இருக்குது. நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ இந்த குச்சியெல்லாம் சாகாதுங்க. ஏன்னா இப்போ வச்சு 2 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் முதல் டைம் வைக்கிறவங்க நல்லா பராமரித்து தண்ணி எல்லாத்தையும் முடிஞ்ச வரைக்கும் காப்பாற்ற ட்ரை பண்ணுங்கள். நம்ம உயிர் வேலியை பொறுத்த வரைக்கும் வருஷம் வருஷம் பராமரிப்பு ஏதாவது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை நம்ம தவிர்க்க முடியாது. அப்படி இல்லைன்னா இப்போ புதார் மாதிரி அண்டிருங்க. நம்மளுக்கு இந்த ஆடு மாடெல்லாம் உள்ளே வளர்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த சைடில் வர்றது எல்லாத்தையும் சாப்பிட்ருங்க. அது இல்லாமல் கிளிசரிடியா, அகத்தி, மல்பெரி செடியெலாம் போட்டிருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பசுமையாக அந்த மலைக்கு நல்லா இருக்குங்க. இது அநேகமாக இன்னும் 2-3 மாதம் கழித்து இந்த குச்சிகளை ஒரு 2 அடி 2 அடி வெட்டி அந்த வேலி ஓரத்துலேயே வச்சிட்டோம் அப்படின்னா திருப்பி இதுவும் தளர்ந்து வருங்க. அப்போ நம்மளுக்கு பார்க்குறப்ப ஒரு பசுமை சுவர் மாதிரி இருக்குங்க. இப்போ என்னிட்ட நிறைய பேர் கால் பண்ணி கேட்பாங்க, எனக்கு குச்சி வேணும் அது வேணும். நான் நிறைய பேர்த்திட்ட பார்த்தீங்கன்னா தண்ணி வசதி இல்லைம்பாங்க, போர் இல்லைம்பாங்க. அதனால் யாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் பண்ணுங்கள், இல்லைன்னா கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிடுறது. மேக்ஸிமம் ஒரு சிலவங்க உறுதியாக இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் நாங்கள் பண்ணிகிட்டு தான் இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குச்சியெல்லாம் ஒழுங்காக பராமரித்து எல்லாம் பண்ணதுனால பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாலேயே நம்ம மட்டும்தான் இந்த மாதிரி பசுமையாக வச்சுருக்கோங்க. இப்போ 20 அடி வச்சுருக்கிறது அட்வான்டேஜ் என்னென்னா, உள்ளே நடக்கிறது எதுவுமே வெளியில் தெரியாதுங்க. நம்ம தோட்டத்தில் என்ன பண்ணுறோம் எது பண்ணுறோன்னு யாருக்கும் தெரியாது. ரோட்டில் போகிறவங்க ஒரு பசுமை சுவர் மாதிரி இருக்குங்க. இது ஒரு அட்வான்டேஜுங்க. ஏன்னா ரோட்டில் போகிறவங்க எல்லாரோட தலையும் நம்ம சைடில் தான் திரும்ப என்ன பண்ணிகிட்ருக்கோம் ஏது பண்ணிகிட்ருக்கோன்னு பார்த்துட்ருப்பாங்க. பார்க்குறதுனால ஒன்றும் இல்லை. பட்டு இது நம்ம மறைக்கிறது எனக்கு ஒரு அட்வான்டேஜ். உள்ளே என்ன நடக்குது என்ன பண்ணுறாங்கன்னு வெளியே தெரியக்கூடாதுன்னு நினப்பேன். அதே போல் இந்த வேலியும் இப்போ எனக்கு அதுவாக பயன்படுது. மற்றவங்களும் என்கிட்ட சொல்லுவாங்க, எனக்கு உள்ளே ஏதாவது பண்ணுறதெல்லாம் வெளியே தெரியுது சார் அப்படிம்பாங்க. அதனால் இந்த வேலி வைக்கிறது பிரச்சனை இல்லை. அது மட்டும் திரும்பி திரும்பி நான் சொல்கிறது கிலோ மட்டும் வேலி இல்லைங்க. ரொம்ப தூரத்துலேருந்தெல்லாம் கேட்குறீங்க, உங்கள் லோக்கலில் உள்ள குச்சிங்களே வாங்கி வைங்க. வணக்கம், நன்றி.